குண்டு கழுகின் டயட் கதை. ஒரு மலை உச்சியில் குண்டு கழுகு ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது தான் அதோட வேலையே. தனக்கான இரையை ரொம்ப தூரம் போய் தேடுறதுக்கு கூட சோம்பேறித்தனம் படுனா பார்த்துக்கோங்க. அதனால் தான் வாழற மலையில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க பிராணிகளில் ஒன்றை லபக்குன்னு பிடிச்சி சாப்பிட்டு சாப்பிட்ட வாயோட ஈரம் காயறதுக்குள்ளே தன்னோட பொந்துக்குள்ளே போய் கொட்டாவி விட்டுக்கிட்டே தூங்க ஆரம்பிச்சிடும். இப்படியே சாப்பிட்டு தூங்கிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு வாழ்ந்ததால் நாளுக்கு நாள் குண்டாகிக்கிட்டே போச்சு. கழுகு ஒரு கட்டத்தில் தன்னோட உடம்ப தூக்கிக்கிட்டு அதால் பறக்க கூட முடியலை. அந்த அளவுக்கு கழுகு குண்டாகிடுச்சு. என்ன செஞ்சு தன்னோட உடம்ப குறைக்கிறதுன்னு தெரியாமல் கவலையோடு இருந்ததுக்கு அதோட ஃப்ரெண்டு கழுகுங்க டயட் இருக்க சொல்லி ஒரு ஐடியா கொடுத்துச்சுங்க. குண்டு கழுகும் டயட் இருக்கலான்னு முடிவு பண்ணுச்சு. ஆனால் அதுக்கு என்ன டயட் இருக்கிறது, எப்படி டயட் இருக்கிறதுன்னு தெரியல. அதனால் ஒரு ஃபோன் கடைக்கு போய் கடைக்காரருக்கு தெரியாமல் ஒரு ஸ்மார்ட் ஃபோனை ஆட்டையை போட்டுன்னு வந்துடுச்சு. அதில் எப்படி டயட் இருக்கணும்னு தேடி பார்த்த கழுகு முதல்ல அதுக்கு பிடிச்ச மாதிரியே நிறைய நான்வெஜ் சாப்பிட்ற டயட்டை தேர்ந்தெடுத்துச்சு. ஆனால் இந்த முறையும் வழக்கம் போல் வயிறு முட்டை சாப்பிட்டு தூங்கினதால உடம்பு வெயிட் போட்டுச்சே தவிர அரை கிலோ கூட உடம்ப குறைக்கலை. ச்சே, இந்த டயட் பிளான் தான் தப்பு அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிட்டு கழுகு அடுத்த பிளானை கூகுளில் தேட ஆரம்பிச்சுது. இந்த முறை காய்கறிகள் மட்டும் சாப்பிட்ற டயட்டை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுது. கழுகு ஒருவேளை காய்கறிகளை ஆசை ஆசையாக சாப்பிட்ட கழுகு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வெறும் காய்கறிகளை மட்டும் சாப்பிட போர் அடிக்குதுன்னு கொஞ்சம் முட்டைகள் மட்டும் சேர்த்துக்கலான்னு நினச்சிது. உடனே பக்கத்தில் இருந்த நிறைய பறவைகள் கூட்டில் இருந்து முட்டைகள் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து குடிச்சிடுச்சு. எக்கச்சக்கமான முட்டைகளை உடச்சி குடிச்சதால கழுகோட வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இதுக்கு மேலே காய்கறிகளை எப்படி சாப்பிட்றதுன்னு நாளைக்கு சாப்பிட்டுக்கலான்னு நினச்சி விட்டுடுச்சு. மறுநாள் அந்த காய்கறிகள் எல்லாம் வாடி போய் இருந்துச்சு. அதை பார்த்த கழுகு இன்னைக்கு நோ காய்கறிகள், ஒன்லி முட்டை என முடிவு பண்ணுச்சு. அடுத்த நாள் ஒரு சேஞ்சுக்கு பழங்கள் மட்டும் சாப்பிடலாம் என முடிவு செஞ்சு ஒரு பழத்தோட்டத்துக்கு போச்சு.
கடைக்காரருக்கு தெரியாம ஃபோனை தூக்கிட்டு வந்த மாதிரியே தோட்டக்காரனுக்கு தெரியாம கூடைகள் நிறைய பழங்களை பறித்து எடுத்துக்கிட்டு தோட்டத்தை விட்டு பறந்து போச்சு. கழுகு பழங்களை பறித்து தூக்கிட்டு போகிறத பார்த்த தோட்டக்காரன் பார்த்துட்டு தோட்டக்காரன் கையில் வச்சிருந்த உண்டிக்கோல் வச்சு கழுகை டொப்பு டொப்புன்னு குறி பார்த்து அடித்தாரு. நிறைய கல்லடி வாங்கின கழுகு கூடையில் வச்சிருந்த பழங்களில் பாதி கீழே போட்டுடுச்சு. மீதி பழத்தை தூக்கிக்கிட்டு வேகமாக பறந்து தன்னோட பொந்துக்கு வந்துச்சு. பொந்துக்கு வந்த கழுகு, அடடா, நிறைய பழங்களை கொண்டு வந்திருந்தா பழ டயட் இருந்திருக்கலாம், கொஞ்சம் தானே கொண்டு வந்திருக்கோம், அதனால் நிறைய சர்க்கரையை போட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் செஞ்சு குடிக்கலாம்னு முடிவு பண்ணுச்சு. ஒரு பெரிய குடுவை நிறைய ஜூஸ், அப்புறம் நிறைய முட்டைகள், கூட நான்வெஜ்னு எல்லாத்தையும் ஒரு கட்டு கட்டிட்டு காலை ஆட்டிக்கிட்டு படுத்துட்டு இருந்துச்சு கழுகு. அந்த நேரம் பார்த்து கழுகோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்தாங்க. நண்பா, நீ டயட் இருந்து நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அதனால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பர்கர் வாங்கிட்டு வந்திருக்கோம், நல்லா சாப்பிடுன்னு சொல்லிச்சிங்க. கழுகு எப்படி டயட்டில் இருந்துச்சுன்னு நமக்கு தானே தெரியும். இது தெரியாத அந்த அப்பாவி நண்பர்கள் ஒரு பை நிறைய பர்கர்களை கொடுத்துட்டு தன்னோட வீட்டுக்கு போச்சுங்க. சோம்பேறி கழுகுக்கு தன்னோட வீடு தேடி உணவு வந்ததும் ரொம்ப கொண்டாட்டமாக ஆகிடுச்சு. டயட்டாவது மண்ணாவது நல்லா சிரிச்சுக்கிட்டே தினமும் ஒரு பர்கரை சாப்பிட ஆரம்பிச்சுது. பர்கர் எல்லாம் தீந்து போன அன்னைக்கு கழுகால தன்னோட பொந்தை விட்டு வெளியவே வர முடியல. குய்யோ முய்யோன்னு கழுகு கத்த ஆரம்பிச்சதும் கழுகோட சத்தத்தை கேட்டு மற்ற கழுகுங்களாம் ஓடி வந்துச்சுங்க. பொந்துக்கு வெளியே தலையும் பொந்துக்கு உள்ள உடம்பு மாட்டிக்கிட்டதால கழுகு அழுதுகிட்டே இருந்துச்சு. எல்லா கழுகுகளும் ஒன்று சேர்ந்து குண்டு கழுகோட தலையை பிடிச்சி தர தரன்னு இழுக்க ஒரு பக்கம் ரெக்க பிஞ்சு வெளியே பரிதாபமாக வந்துச்சு குண்டு கழுகு. அதோட நிலமைய பார்த்த கழுகுகள், நீ இனிமே தினமும் வாக்கிங் போயே ஆகணும், அப்போதான் உன்னோட உடம்ப குறைக்க முடியும் அப்படின்னு சொன்ன கையோட மலையில் ஒரு எட்டையும் போட்டு வச்சுதுங்க. தன்னோட சோம்பேறித்தனத்தை நினச்சி நொந்து போய் தினமும் வாக்கிங் போச்சு குண்டு கழுகு. அப்புறம் விடாமல் முயற்சி செஞ்சு தன்னோட எடையையும் குறைச்சிது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, விடாமல் முயற்சி செய்தால் முடியாதது எதுவும் இல்லை.
This video sponsor to by S B O Digital Marketing. தினமும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம். ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த ஒர்க் பண்ண ஒரு smart phone, basic English knowledge இருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாபில் இருக்க டவுட்ஸை கிளியர் பண்ணிக்க ஆன்லைனில் லைவ் சேட் சப்போர்ட்டும் இருக்குது. நீங்கள் இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் தனியாக பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு உங்கள் நாலேஜை டெவலப் பண்ணிக்கலாம். இந்த எஸ்பிஓ ஜாபில் உங்களால் கற்றுக்கொண்டே சம்பாதிக்கவும் முடியும். இந்த வாய்ப்பை நமக்கு தர School of Business Organisation Private Limited company ஐந்து வருடத்துக்கும் மேலாக வெற்றிகரமாக ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பெனி நம்ம தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்க WhatsApp நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க.